எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் எங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக சேறு பூசுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதனை விசேடமாக சொல்லப்போனால் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சில அரசியல் தமிழ் அரசியல் அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக ஒரு சில விடயங்களை மாத்திரம் கூறிக்கொண்டு தங்களது வங்குரோத்து அரசியலை மேற்கொண்டு வருகிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தமிழ் மக்கள் எதிர்நோக்கின்ற அந்த பிரச்சனைகள் தொடர்பாகவும் வெகு விரைவில் நாங்கள் தீர்வினை எட்டிக்கொள்வோம் எங்கிக்கொள்வோம். அதன் பின்னர் இந்த வங்குரோத்து அரசியல்வாதிகள், தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் விரைவில் இந்த வங்குரோத்து அரசியலும் இல்லாமல் செய்யப்படும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் மிகவும் நேர்த்தியாகவும் நீதியான முறையிலும் அதே நேரம் சட்ட ஆட்சியை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு அரசாங்கமாக தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. ஆகவே அபிவிருத்தி திட்டங்களை நீங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் எங்களது வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டில் மேற்கொள்ளப்பட்ட விடயங்களுக்காக வழங்கப்பட்ட நிதிகளை கொண்டு நாங்கள் அந்த அபிவிருத்தி செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். அந்த செயற்பாடுகளை முன்னாய்வு தொடர்பாகவும் நாங்கள் இப்போது களவாய்வு மேற்கொண்டு இருக்கின்றோம். ஆகவே அந்த அடிப்படையிலே எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் எங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக சேறு பூசுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதனை விசேடமாக சொல்லப்போனால் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சில அரசியல் தமிழ் அரசியல் அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக ஒரு சில விடயங்களை மாத்திரம் கூறிக்கொண்டு தங்களது வங்குரோத்து அரசியலை மேற்கொண்டு வருகிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது விசேடமாக காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான விடயங்களில் கரிசலை செலுத்துவதாக கூறுகின்றார்கள். அதனை போன்று இங்கே இடம்பெற்ற விடயங்களுக்காக யுத்த காலத்தில் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணை ஒன்றை வேண்டும் என அவர்கள் ஐநாவிடம் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிற விடயங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்களை திசை திருப்புகின்ற அல்லது மக்களை குழப்புகின்ற ஒரு செயற்பாடுகளைத்தான் இவர்கள் முன்னெடுத்து கொண்டு வருகின்றார்கள். ஆனாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். உள்நாட்டு பொறுமுறையின் ஊடாக இந்த விடயங்களை தீர்த்து கொள்வதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அதிலே அதற்கு தேவையான விடயங்களை சர்வதேச ரீதியாக அதற்குரிய விடயங்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் நாங்கள் சர்வதேச ரீதியில் வழங்க தயாராக இருக்கின்றவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு இந்த விசாரணைகளை நேர்த்தியான முறையில் மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். எதிர்வரும் காலங்களிலே இந்த சர உள்நாட்டு பொறுமுறையினூடாகவும் சரி, இந்த பொதுவாக தமிழ் பேசும் தரப்புகளில் இருந்து வருகின்ற இந்த பிரச்சனைகள் தொடர்பாகவும் தமிழ் மக்கள் இருக்கின்ற தமிழ் மக்கள் எதிர்நோக்கின்ற அந்த பிரச்சனைகள் தொடர்பாகவும் வெகு விரைவில் நாங்கள் தீர்வினை எட்டிக்கொள்வோம். எங்களது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தனது கொள்கையிலே அவர் குறிப்பிட்டிருந்தார், தமிழ் மக்களுக்கான தீர்வினை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லி அதற்கான முன்னேற்ற நடவடிக்கைகளை நாங்கள் படிப்படியாக மேற்கொண்டு வருகின்றோம். அதிலே உங்களுக்கு தெரியும், அரசியலமைப்பு தொடர்பான விடயம், மாகாண சபை தேர்தல் தொடர்பான விடயம், இவை அனைத்துமே நாங்கள் செயற்படுத்த தயாராகி கொண்டுதான் இருக்கின்றோம். அதற்கான கால அவகாசம் தான் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அதை நாங்கள் வெகு விரைவில் நாங்கள் தீர்த்து கொள்வோம். அதன் பின்னர் இந்த வங்குரோத்து அரசியல்வாதிகள், தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் வங்குரோத்து அரசியல் மக்கள் இடத்திலே கொண்டு சேர்க்க முடியாத ஒரு நிலைமை அவர்களுக்கு ஏற்படும். ஆகவே தங்களது அரசியல் இருப்பை கா பாதுகாத்துக் கொள்வதற்காக இவர்கள் ஆங்காங்கே மேற்கொள்ளுகின்ற விடயங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரிந்திருக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்குகின்ற விடயம் தொடர்பாக அவர்கள் வாக்களிக்காமல் கலந்து கொள்ளாமல் அதிலே பின்வாங்கியிருந்தார்கள். இது விடயம் உங்களுக்கு மக்களுக்கு மிக தெளிவாக விளங்கியிருக்கின்றது. இவர்கள் எங்களை ஏமாற்றுகின்றார்கள், இவர்கள் தங்கள் இருப்பை காப்பாற்றுவதற்காக தொடர்ச்சியாக பொய் கூறி வருகின்றார்கள் என்பதை அவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வெகு விரைவில் இந்த வங்குரோத்து அரசியலும் இல்லாமல் செய்யப்படும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அனைத்து மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு அரசாங்கமாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கின்றது. அதே நேரம் இந்த மக்களும் எங்களோட தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது நம்பிக்கையை வென்ற ஒரு அரசாங்கமாக இந்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களை தலைமை தாங்குகின்ற இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கின்றது என்ற விடயத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சாணக்கியன் அவர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் அறுபது கோடி ரூபாய் நிதி வழங்கியிருப்பதாக அந்த நிதியினை கொண்டு அவர் சில செயற்பாடுகளை முன்னெடுத்து இருந்தார். அந்த காலப்பகுதியிலே எருவில் பிரதேசத்திலே ஒரு விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விளையாட்டு மைதானம் அமையப்பெற்றிருந்த இடம் ஒரு தாழ்வு பகுதியான அல்லது குளம் போன்ற ஒரு பிரதேசத்தில் தான் அந்த மைதானத்தை அமைத்திருக்கின்றார்கள். ஆனால் அதுக்கு அந்த மைதானம் அமையப்பெற்ற இடம் தற்போது மழை காலங்களிலே அதை பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த நிதி தொடர்பாகவும் அதை நிதியினை கையாண்ட விதம் தொடர்பாகவும் மக்கள் மத்தியிலே பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. தேர்தல் காலத்தில் கூட நாங்கள் அந்த விமர்சனங்களை எங்களுக்கு முன்வைத்திருந்தார்கள். நேரடியாக சென்று நாங்கள் அந்த இடத்தினை பார்வையிட்டோம். நாங்கள் பார்வையிடும் போது அந்த இடம் ஒரு குளமாகத்தான் காட்சியளித்தது. இருந்தாலும் அது தொடர்பான முன்னெடுத்த அது விசாரணை நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். இன்னும் அதற்கான பகுப்பாய்வு நடவடிக்கைகள் அல்லது விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த நிதி கையாண்ட விடம் தொடர்பாகவும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. வெகு விரைவில் அதன் உண்மைத்தன்மை வெளிப்படும் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். அல்லது இந்த செம்மணி புதைகுழி தொடர்பாகவும் குருக்கள் மட புதைகுழி தொடர்பாகவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாக நாங்கள் அதற்கான முன்னா அதுக்குரிய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அதிலே குறிப்பாக எங்களது நீதி அமைச்சர் செம்மணி விடயத்திலே அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். செம்மணி புதைகுழி தொடர்பான ஆய்வுகளுக்கு தேவையான சர்வதேச ரீதியான உதவிகளும் சரி, அதற்கான நிதிகள் தேவையாகும் பட்சத்தில் அதனை வழங்குவதற்கும் அவர் ஏற்பாடு செய்திருக்கின்றார். ஆகவே அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அவர் அதாவது குருக்கள் மட புதைகுழி சம்பந்தமான ஒரு முறைப்பாடு கிடைக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்பான ஆய்வுகளையும் மேற்கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக எந்த பகுதியானாலும், ஒன்று செம்மணியானாலும் சரி அல்லது குருக்கள் மட புதைகுழியானாலும் சரி, இலங்கையிலே அங்கங்கே இருக்கின்ற அந்த புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். மக்கள் எங்களை தொடர்ச்சியாக வந்து அதற்கான முறைப்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதற்கான தொழில்நுட்ப ரீதியான விடயங்களுக்கும் சரி, சட்ட ரீதியான விடயங்களுக்கும் சரி, நாங்கள் அதற்கான ஒத்துழைப்புகளை அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். எந்த பகுதியானாலும் அந்த பகுதிகளுக்கான முறைப்பாடுகள் மக்கள் மத்தியிலே எங்களுக்கு கிடைக்கப்பெறும் சந்தர்ப்பத்தை நாங்கள் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த வேலைகளைத்தான் அன்று சட்ட ரீதியாகவும் நீதியான முறையிலேயும் நாங்கள் அதை செயற்படுத்துவதற்காக அனைத்து விதமான உதவிகளையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.